ஒரு நாயும் கடைசி வர அதன் இலக்கை எட்டி பிடித்து வெற்றி பெறாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. இங்க வைக்கக்கூடிய கூட்டணி இதுதான்.
வணக்கம், நான் கன்னியாகுமரி தொகுதி மகளிர் பாசறை செயலாளர் பகவதி. கன்னியாகுமரி தொகுதி மருங்கூர் பேரூராட்சி திரு மார்க்கஸ் அவர்களுடன் ஒரு சிறிய கலந்துரையாடல். தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ம்
கழிந்த உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உள்ளாட்சி தேர்தலில் நீங்க மருங்கூர் பேரூராட்சியில ஒரு ஒரு கவுன்சிலரை வெற்றி பெற வச்சு அறிமுகப்படுத்திருக்கீங்க.
ம்
உங்க பேரூராட்சியில உங்க கட்சி நிலவரங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி மருங்கூர் பேரூராட்சி. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்காக தங்கை ஜெமிலா அவங்கள வெற்றி பெற வச்சிருக்கிறோம். பத்தாவது வார்டுல இப்பமும் பணி செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பணி சிறப்பாக செய்துட்டு இருக்காங்க. அந்த பகுதியில இந்த கட்சியை வெற்றி பெற வச்சவங்க நமது கட்சி உறவுகள், மற்றபடி பெரியவங்க, உறவினர்கள் எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு உண்மையா அந்த கட்சியில் நம்ம பயணி இதுவரை பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். வெற்றி பெற வைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கட்சியின் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு முழுக்க, அதாவது ஒரு விவசாயி என்பவன் ஏதோ ஒரு இடத்துல விதைகள் வந்து முளைத்து மேலே வருவதற்காக விதைக்கிறது இல்லை. வயல் முழுக்க நிறக்க விதைய அந்த எல்லா கதிரும் விளைந்து நெல்மணிகள் எல்லாம் அறுவடைக்கு தயாராகும் போதுதான் அந்த விவசாயிக்கு பலன் கொடுக்குது. அதுபோல அண்ணன் சீமான் வந்து தமிழ் தேசிய சிந்தனைகளை தமிழ்நாடு முழுக்க விதைத்திருக்கிறார். அது விளைந்து வந்து கொண்டிருக்கிறது. நமது ஆட்சியை பிடிக்கிறது வெகு தொலைவில் இல்லை.
ஈரோடு இடைத்தேர்தல் பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம வந்து குறைஞ்ச வாக்குகளே வாங்கியிருக்கணும் மற்ற கட்சிக்காரங்க சொல்றாங்க, அது பற்றி உங்க கருத்து என்ன?
இல்ல, ஈரோடு இடைத்தேர்தலில் நிறைய புரிதல் இல்லாத கருத்துக்கள் நிறைய பகிரப்படுது. அதாவது வெளியே காண்பிக்கிறது எல்லாமே நாம் தமிழர் கட்சி டெபாசிட் கூட வாங்கல அப்படிங்கறதான் காமிக்கிறதே தவிர, உள்ள இருந்து சில விஷயங்களை எடுத்து பேசுறதுக்கு, அறிவான விவாதங்கள் செய்யறதுக்கு நம்ம ஊடகத்துறைகளுக்கு தெரியல. என்னன்னா, அதாவது கழிந்த முறை ஈரோடு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாங்கியிருந்துச்சு, இந்த முறை எவ்வளவு வாங்கியிருக்குது, இதை தான் பார்க்கணும். கழிந்த முறை வாங்குறதை விட இந்த முறை இரட்டிப்பான வாக்குகள் பெற்று நாம் தமிழர் கட்சி வந்து உயர்நிலைக்கு வந்திருக்குது, வளர்ச்சி நிலையில இருக்குது. ஆனா திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆஹ் கழிந்த முறை வாங்கின வாக்குகளை விட இந்த முறை குறைவான வாக்குகளை வாங்கியிருக்குது. அப்ப அவங்க ஜெயிச்சிருக்காங்கிறது வேற, கழிந்த முறை வாங்கின வாக்குகளை விட குறைவான வாக்குகள் பெற்று அது கீழ் நோக்கி நிக்குது, வளர்ச்சி வந்து குன்றி நிக்குது. அதை நம்ம பார்க்கணும்.
நீங்க கழிந்த முறை வாக்கு வாக்க வச்சு நீங்க இதை ஒப்பிட்டு பாக்குறீங்களா?
அப்படிதான் பார்க்க முடியும் நம்ம.
ம்.
அதாவது வளர்ந்து வரக்கூடிய கட்சி வந்து இப்படிதான் பார்க்கணும். கழிந்த முறை நம்ம வளர்ச்சி எவ்வளவு, இந்த முறை எவ்வளவு அப்படிங்கறதான் நம்ம பார்க்கணும். அதனால கழிந்த முறை வாங்கின வாக்குகளை விட நம்ம இந்த முறை வந்து அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறோம். இன்னொன்னு சொல்ல போனா அவங்க வந்து கூட்டணி கட்சிகள மூலமா தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆஹ் பதிமூன்று கட்சிகள் கூட்டணி வச்சுதான் தொண்ணூத்தி ஒன்னாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த தொண்ணூத்தி ஒன்னாயிரம் வாக்குகளை பிரிச்சு இந்த பதிமூணு கட்சிக்கும் சரிசமமா பங்கு வைங்க. நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய மொத்த வாக்குகளை விட பாதி கூட வாங்கியிருக்க மாட்டாங்க.
அப்படி பார்க்க முடியாது இல்லையா தம்பி? திமுக கட்சி வந்து ஒரு பெரிய பணபலன் படைத்த கட்சி, அதுக்கு சமமாட்டி இதை ஒப்பிட முடியுமா அப்படின்னு மற்ற கட்சிக்காரங்க அதை தான் எப்போதுமே நம்மகிட்ட கொண்டு வராங்க. அதுக்கு அதை பற்றி உங்க கருத்து?
இல்ல அது இல்ல, அதாவது திமுக கட்சி பணபலம் வாய்ந்தது, அது ஒரு பிரபலமான கட்சி.
ம்.
அப்ப தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்க வேண்டியதானே, அப்படிதானே? தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்கணும் இல்லையா? அப்போ தனிச்சு நின்றுருந்தா இவங்களோட குட்டு வெளிப்பட்டிருக்கும். அதனால இவங்க வா- இவங்க வாங்கியிருக்கிறது வந்து வாக்கு வந்து ஏதோ வெற்றி பெற்ற வாக்குகள் நம்ம எண்ண முடியாது. அதாவது ஒரு ஒரு தேர்தல் நடக்குது, ஒற்றை கட்சி நாற்பது சதவீதம் வாக்குகள் வாங்குது வச்சுக்கிட்டோமே. இன்னும் சில்லறை கட்சிகள் ஒண்ணு பத்து சதவீதம் வாங்குது, ஒண்ணு இருபது சதவீதம் வாங்குது, ஒண்ணு மூணு, ஒண்ணு நாலு, இந்த மாதிரி கட்சிகள் வந்து ஒரு மொத்தத்துல ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குது. அப்போ இந்த ஒற்றை கட்சி ஒற்றையா நாற்பது சதவீதம் வாக்குகள் வாங்குனது பெருசா, இந்த சில்லறை சில்லறையா சேர்த்து புறக்கி எடுத்து நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வாங்கி இவங்க வெற்றி பெறது பெருசான்னா எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. என்னன்னா அதுல வந்து எதிரெதிர் கருத்துக்கள் உள்ள ஆட்கள் கூட கூட்டணிக்கு இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்ல போனா, உங்களுக்கு நீங்க வந்து ஜாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எப்பவுமே, நான் வந்து ஜாதியை வளர்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டும் கூட்டணி வச்சு என்ன சாதிக்க முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரிப்பட்ட கூட்டணி மக்களுக்கு ஆகாது. அது மக்களுக்கும் ஆகாது, ஜனநாயகத்துக்கும் எதிரானது.
இப்ப கூட்டணி கூட்டணி அப்படின்னாலே நீங்க கேவலமா நினைக்கிறீங்க அப்படின்னு மற்ற கட்சிக்காரங்க சொல்றாங்க. அதாவது எல்லாரும் கூட்டணி வைக்கலன்னா எப்படி ஜெயி ஜெயிச்ச வெளியில வர முடியும்?
இல்ல அது
நாம் தமிழர் கட்சி தனிச்சே போட்டிட்டு வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு வர்றாங்க.
இல்ல இல்ல உண்மைதான் அவங்க சொல்றது. நமக்கு அதுக்காக தான் நம்ம பேசுறோம், அவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கணுங்க. அதாவது கூட்டணின்னா இவங்க வைக்கிற கூட்டணி கேவலமான கூட்டணி தானே. கொள்கைக்காக கூட்டணி இல்ல, காசுக்காக கூட்டணி, பதவிக்காக. இதுதான் இவங்க வைக்கக்கூடிய கூட்டணி. இந்த கூட்டணிக்குள்ளதான் நம்ம நம்மளை இழுக்கிறாங்க. அதாவது இப்போ இவங்க வைக்கக்கூடிய இது என்ன எப்படி பாக்குறோம்னா, ஒரு ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சுக்கிடுவோமே. ஒரு ஓட்டப்பந்தயத்துல முதலாவது ஒரு மாணவன் வந்து வெற்றி பெற்றுறான். அப்ப ரெண்டாவதாக மூணாவதாக வரக்கூடிய மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரு போய் நடுவர்கிட்ட சொல்றாங்க, இப்படி நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டோம், இரண்டாவது வந்தவனும் மூணாவது வந்தவனும் நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டோம், நாங்க ஓடி வந்த தூரத்தையும் அந்த பையன் ஓடி வந்த தூரத்தையும் ரெண்டையும் நீங்க கணக்கெடுத்து பாருங்க, நாங்க ஓடி வந்து ரெண்டு பேரும் ஓடி வந்த தூரம் தான் அதிகமா இருக்கும், அதனால எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நீங்க அந்த பரிசை கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறது இது வந்து அபத்தமானது, அபத்தமானது.
தவறான விஷயம், தவறான விஷயம்.
அப்போ இவங்க வைக்கக்கூடிய கூட்டணிகள் நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ என்ன என்ன ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இதுல ஒரு ரெண்டு நாயை கூப்பிடுங்க. ரெண்டு நாயை கூப்பிட்டு அதுக்கு வால் பகுதியை ரெண்டையும் ரெண்டு வா நாய்க்கு வாலையும் சேர்த்து ஒன்னா கட்டிருங்க இறுக்கமா. கட்டிக்கிட்டு அதை ஓட விடுங்க. ரெண்டும் எதிர் எதிர் திசையில ஓட நிற்கும். ஒரு நாயும் கடைசி வர அதன் இலக்கை எட்டி பிடித்து வெற்றி பெறாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. இவங்க வைக்கக்கூடிய கூட்டணி இதுதான். இந்த கூட்டணிக்குள்ளதான் நம்மளை இவங்க கூப்பிடுறாங்க. கூட்டணிக்குள்ள கூப்பிட்டு நம்மளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்ன செய்யணும், திரும்ப நம்மளை வந்து தோற்கடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துலதான் எல்லாருமே கூட்டணி வைக்கலையா கூட்டணி வைக்கலையா. அவங்களுக்கு எதிராக நம்ம என்ன பேசுறோம், நீ தனிச்சு நிக்கலையா தனிச்சு நிக்கலையான்னு பேசுறோம். அப்போ அதை வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க நிறைய. இந்த மக்கள் புரிஞ்சு கொள்ளும் போது இந்த மக்கள் நம்ம பக்கம் வந்து வாக்குகளை செலுத்திட்டு இருக்கிறாங்க. கட்சி வளர்ச்சி பாதையில வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
போயிட்டு இருக்கு. நன்றி.
நன்றி.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.